வணக்கம் நேயர்களே, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முப்பத்தொரு வயதான பெண் பயிற்சி மருத்துவர் அவங்களோட தோழிகளோட நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு டியூட்டிக்கு கிளம்புங்க, நான் கொஞ்சம் படிக்க இருக்கு படிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. பிறகு அவங்க சொன்ன மாதிரியே ஓய்வு எடுத்துட்டு இருக்கப்போ அங்கே வந்து சில பேர் அவங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி பார்த்த அந்த கொஞ்சம் பேர் அன்னைக்கு தான் அந்த டாக்டரை கடைசியாக உயிரோட பார்த்துருக்காங்க. மறுநாள் காலையில் அதே செமினார் ஹாலை க்ளீன் பண்ண வந்த ஒரு ஊழியர் கண்ட காட்சி அவரோட வாழ்நாளே நம்ப முடியாத ஒரு காட்சியாக இருந்திருக்கு. அப்படி அந்த நள்ளிரவில் ஓய்வு எடுத்துகிட்டு இருந்த அந்த டாக்டருக்கு என்ன நடந்துச்சு, அந்த ஊழியர் கண்ட காட்சி என்னங்கிறதான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நூற்றி முப்பத்தெட்டு ஆண்டுகள் பழமையான ஆர்ஜிகல் மருத்துவக் கல்லூரியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. தினமும் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகளை பார்க்குற ஆர்ஜிகர் மருத்துவமனையில அதிகமாக வேலை செய்யற பயிற்சி மருத்துவர்கள் சில பேர் முப்பத்தாறு மணித்தியாலம் வரைக்கும் வேலை செய்வாங்க. இதனால அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஓய்வறைகள் இல்லை. இந்த ஒரு சுச்சுவேஷன்னால தான் மூணாவது மாடிக்கு போய் செமினார் ஹாலில் ஓய்வெடுக்கிற கட்டாயம் இருந்திருக்கு. இதை வழக்கமாக வச்சிருந்த இந்த பெண் பயிற்சி மருத்துவர் அன்றும் வழக்கம் போல தன்னோட தோழிகளோட சாப்பிட்டுட்டு தனியாக படுத்து ஓய்வெடுத்திருக்காங்க. ஆகஸ்ட் பத்தாம் தேதி மறுநாள் காலையில ஏழு மணி அளவுல அந்த செமினார் ஹாலை கிளீன் பண்ண வந்த ஊழியர் கண்ட காட்சி அரை நிர்வாணத்தோட கொடூர காயத்தோட ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருந்த அந்த பெண் பயிற்சி மருத்துவர் அவங்களோட இறந்த உடலை தான் கண்டிருக்காரு. உடனே சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் இந்த கேஸ்ல ஏதாச்சும் க்ளூ கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருக்கப்போ அந்த பெண்ணோட இறந்த உடல் பக்கத்துல ஒரு ப்ளூடூத் ஹெட்ஃபோன் கண்டுபிடிக்கப்படுது. உடனே சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ண போலீஸ் ஒரு நபர் அந்த செமினார் ஹால்குள்ள அதிகாலை நாலு மணிக்கு உள்ள போய் நாலு நாற்பத்தைந்துக்கு வெளியே வரத சிசிடிவி காட்சியில பதிவாகி இருக்கு. அந்த நபர் வேற யாரும் இல்லை, அதே ஹாஸ்பிட்டல்ல சிவிக் வாலண்டியரா ஒர்க் பண்ற சஞ்சய் ராய். இந்த ப்ளூடூத்தோட உள்ள போன சஞ்சய் ராய் ப்ளூடூத் இல்லாம வெளியே வரத சிசிடிவில பதிவாகி இருக்கு. சம்பவ இடத்துல இருந்த ப்ளூடூத்தும் அவனோட ப்ளூடூத் தான். உடனே அவனை கைதும் செய்யறாங்க போலீசார். விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி விசாரணையில போலீஸே எக்ஸ்பெக்ட் பண்ணாத பல விஷயம் தெரிய வருது. இவனை கைது செய்ததுக்கு பிறகு போலீஸ் அவனோட ரூமை செக் பண்ண போயிருக்காங்க. அந்த ரூம்ல இவனோட ஃபோனும் கண்டுபிடிக்கப்படுது. இவனோட போனை செக் பண்ண போலீஸ் இவனோட ஃபோன்ல அதிகமான ஆபாச படங்கள் இருப்பதும் அது மட்டும் இல்லாம இவனோட முதல் மனைவியை நிறைய அபியூஸ் பண்ணியிருக்கானும் தெரிய வருது. இவனோட ரெண்டாவது மனைவியையும் இதே மாதிரி கொடுமைப்படுத்தியிருக்கானும் தெரிய வருது. இப்போ மூணாவது மனைவியோட தான் இவன் வாழ்ந்துட்டு இருக்கான். பிறகு மேலும் அந்த அறையை செக் பண்ண போலீஸ் அந்த இடத்துல இரத்தக்கரை படிஞ்ச ஒரு காலனியும் கண்டுபிடிக்கப்படுது. அதிகாலை நாலு மணிக்கு இந்த கொலையை செய்துட்டு தன்னோட அறையில வந்து தனக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி அவனோட ஆடையெல்லாம் கழுவி அப்புறப்படுத்தி படுத்து உறங்கியிருக்கான். எல்லாத்தையும் மறைச்சி தொடச்சி வைக்கணும்னு நினைச்ச சஞ்சய் ராய் அந்த காலனியில உள்ள இரத்தக்கரையை கவனிக்கல. இந்த இரத்தக்கரையை எடுத்து சாம்பிள் டெஸ்ட் வைக்கும்போது அந்த இரத்தக்கரை அந்த பெண்ணோட ரத்தம் தானே உறுதியாகுது. இதுக்கப்புறமா இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தப்பிக்க வழியே இல்லைன்னு தெரிஞ்ச சஞ்சய் ராய் இந்த கொலையை அவன் தான் பண்ணான்னு ஒப்புக்கொண்டிருக்கான். பிறகு இந்த பெண்ணுடைய அட்டாப்சி ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. இந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை பார்க்குறப்போ காப்பாற்றணும்னு நினைச்ச டாக்டருக்கு இந்த நிலைமையா அப்படின்னு யோசிக்க வச்சிருக்கு எல்லாரையும். அந்த பெண்ணோட கண்கள்ல இருந்து கூட உதிரம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அந்த பெண்ணோட முகம் வாயின்னு பல இடங்களையும் காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல அந்த பெண் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்கன்னு தெரிய வருது.
கொல்கத்தாவில் இந்த சம்பவம் தெரிய வந்ததுக்கு பின்னாடி பெண் மருத்துவர்கள் எல்லாம் எங்களுக்கு இரவு நேரத்தில் வேலை செய்யக்கூட பயமா இருக்குன்னு பெரிய ஆர்ப்பாட்டமே இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. போலீஸும் அவங்களோட விசாரணையை நடத்திட்டு தான் வராங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நிர்பயாவோட கேஸுக்கு எப்படி பல வருஷத்துக்கு அப்புறமா ஒரு தீர்ப்பு கிடைச்சிச்சோ அதே மாதிரி இந்த கேஸ்க்குமே ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும்னு நம்ம எல்லாம் எதிர்பார்ப்போம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் நம்ம Virakesari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.